Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் தேவையான நிம்மதியான உறக்கத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான். தூக்கம் அப்படிங்கிறது இல்லைன்னா நம்மளால எந்த வேலையிலையுமே கவனத்தை செலுத்த முடியாது. நமக்கு ஒரு நல்ல தூக்கம் இருந்துச்சுனாலே நம்ம நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம் இல்லைங்களா? இந்த தூக்கம் இல்லை அப்படிங்கிற அந்த குறையை எடுத்துகிட்டு தான் போய் ஒரு தம்பதியர் என்ன பண்ணுறாங்கன்னா, மகாபெரியவாவை பார்க்குறாங்க. காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கண்ணில் தண்ணி கலங்குது அவங்களுக்கு, அப்படியே அழறாங்க பெரியவா கிட்ட. பெரியவா, எனக்கு நிம்மதியான தூக்கமே இல்லை, நிம்மதியே இல்லை, பகவான் ஏன் என்னை மட்டும் இவ்வளோ சோதிக்கிறாரு, அப்பையிலேருந்து சோதிச்சுக்கிட்டே இருக்காரு, பகவானுக்கு கண் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பெரியவா கிட்ட அப்படி கொட்டுறாங்க. அவங்க அவங்களுடைய ஆதங்கத்தை பெரியவா கிட்ட கொட்டுறாங்க. ஒரு நிமிஷம் பெரியவா அவங்களே உத்து பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே, இப்படி வா, இந்த கூட்டத்தில் கேட்கலாம், எத்தனை பேருக்கு நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, பகவான் ரொம்ப சோதிக்கிறாருன்னு கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்ட அடுத்த நிமிஷம் அங்கே இருக்கிற அத்தனை பேரும் கையை தூக்குறாங்க. திரும்பியும் பெரியவா சிரிக்கிறாங்க. இங்கே பார், உன் கூட எவ்வளோ பேர் நிற்கிறாங்க, நீ என்னன்னா எனக்கு மட்டும் எனக்கு மட்டுங்கிற, உன் கூட எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பார் அப்படின்னு சொல்லி பெரியவா காட்டுறாங்க. அப்போ பெரியவா சொல்கிறாங்க, தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, நீ இன்னைக்கு இரவு தூங்க போகிற அப்படின்னா ஒரு எளிமையான வழியை சொல்லித்தரேன். நீ படுக்கையில் போயிட்டு உட்காந்துட்டு முதல்ல உன்னுடைய குலதெய்வத்துக்கு நன்றியை சொல். உனக்கு உன்னுடைய வாழ்க்கையை வாழறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உன் குலதெய்வத்துக்கு நன்றியை சொல். உன்னுடைய இஷ்ட தெய்வத்துக்கு நன்றியை சொல். அன்னைக்கு நீ என்னெல்லாம் பண்ணியோ, யாருக்காவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்த அப்படின்னா அவங்களுக்கு மனசார மன்னிப்பு கேள். இதை மட்டும் நீ செஞ்சுட்டு வா, கண்டிப்பாக நல்ல தூக்கம் வரும், உன் மனது தெளிவாகும், நிம்மதியாக இருக்கும். என்றைக்குமே தப்பு பண்ணிட்ட அப்படின்னா நீ வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு கஷ்டப்படக்கூடாது, மன்னிக்கவும் கஷ்டப்படக்கூடாது. உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம் நன்றியை சொன்னினாலே அவங்க உன் மனதை மாற்றுவாங்க, நிம்மதியான உறக்கம் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா ஆசீர்வாதம் பண்ணாங்க. நம்மளும் இன்றைக்கி அதான் சொல்கிறோம், நிம்மதியான தூக்கம் தான் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு அடிப்படை. அப்போது நிம்மதியான தூக்கத்துக்கு நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் நன்றி சொல்லுவோம். நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவங்கள்ட்ட போய் நேராக கேட்கலனாலும் நம்ம இருந்த இடத்துலேருந்தே அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்குவோம். நம்மக்கிட்ட யாராவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களையும் மன்னிச்சு விட்டுருவோம். கண்டிப்பாக நிம்மதியான வாழ்க்கை இருக்கும், நல்லதே நடக்கும். உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.